எங்கள் தரவாட்டு வீட்டோட Kitchen இது. இப்போ என்னெல்லாம் மாறி இருக்குன்னு பாருங்கள். அடுப்பு வந்து வெறுமனே போடக்கூடாது. சரி, நான் வீடியோ எடுக்கும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலி கொண்டா வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கணும். இனி தான் தண்ணி பிடிச்சி வைக்கணும். இதில் சாம்பலெல்லாம் அள்ளிட்டு தான் அடுப்பு பற்ற வைப்பாங்க. சுள்ளிலாம் ரெடியாக இருக்குது. காலையில் தண்ணி போடுறதுக்கு கட்டெல்லாம் ரெடியாக இருக்குது. மேக்ஸிமம் இங்கே தான் சாப்பாடு, குடிக்கிற தண்ணி, குளிக்கிற தண்ணி எல்லாமே இங்கே தான் வைக்கிறது. இங்கே பாருங்கள், கருப்பு பொண்ணு போகிறாரு. இங்கே தான் நாங்கள் அதிகமாக பாத்திரம்லாம் வளர்க்குற இடம். வீட்டுக்குள்ளெல்லாம் வளர்க்குறது கிடையாது. நாங்கள் பாத்திரங்களை கழுவிட்டு இங்கே தான் வைக்கிறது. நாங்கள் சீமெண்ணெய் விளக்கு பாருங்கள். சென்னையிலலாம் அந்த மாதிரி பார்க்குறது ரேரு, கிராமத்தில் பார்க்கலாம். இங்கே கழுவி வச்சுருவாங்க, காலையில் எடுத்து போனாங்க. இதுதான் பெரிய பெரிய ஸ்டெப்ஸு, ஏறுறது கஷ்டமாக இருக்குது. இங்கே தான் இப்போ வந்துட்டு ஏதாவது குழம்பு, பொரியல், டீ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே தான் போடுறது. அவசரத்துக்கு தோசை அந்த மாதிரி. இப்போ குழந்தைக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன், அப்படியே வச்சுருக்கேன். இங்கே மாவு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பால், பசும்பால் காய்ச்சினது தான். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன்.
അത് നോക്കിക്കോട്ടോ, അത് നല്ല ചതഞ്ഞു പോവും.
தேவையான பொருள் தான் இருக்கும். தேநீர், சர்க்கரை, டீ தூள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்கும் இங்கே. இதுதான் எங்களோட ஸ்டோர் ரூம்லாம். கிச்சனை பார்த்து நீங்கள் ரொம்ப நாளாக இருக்கும். என்னென்ன மாறி இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு தான் மாறி இருக்குது, மற்றபடி எதுவுமே மாறலை. இது வந்து மதியம் வச்ச டிஷ்ஷஸ் இருக்கும். இங்கே சாப்பாடு மேக்ஸிமம் இங்கே குண்டால தான் சமைப்பாங்க. தண்ணி, சுக்கு வெந்நீர். எறும்பு வந்துருச்சு. இப்போ எறும்பு சீசன் நினைக்கிறேன், எங்கே பார்த்தாலும் எறும்பாக இருக்குது. இது மட்டை அரிசி, இடித்த சக்கரை இன்னைக்கு கூட்டு பண்ணியிருந்தாங்களா, அதுதான் இன்னைக்கு. ஆனால் இது வந்துட்டு நான் சாப்பிட மாட்டேன். இந்த பப்படம் பாக்ஸு, செரிய உள்ளி. இதில் வந்து வித்தியாசம் இருக்குது. இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. அதனால ரெண்டும் வாங்கிட்டாங்க. சீக்கிரமாக ஆகணுன்றதுக்காக இது பொறுமையாக சமைக்கும் போது இது எடுப்பாங்க. உருளைக்கிழங்கு, பெரிய உள்ளி, வெங்காயம். பசங்க விளையாடிட்டே இருக்காங்க. இதுதான் கூண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்டோர் ரூமுன்னு சொல்லுவோம் இல்லையா, அலமாரியில் வைக்கிறோம், ஸ்லாப்பில் வைப்போம் இல்லையா, இவங்க கூண்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் கிச்சன். ரொம்ப நாள் கழித்து இந்த கிச்சனை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பசங்க அடிச்சுட்டு பிடிச்சிட்டு விளையாடிட்டு இருக்குங்க. அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. டார்ச் லைட்டு வேணும்னு சொல்லி அடம் புள்ள.